பாப்பா பிறக்க போறல, அதுக்குள்ள திங்ஸ் எல்லாம் வாங்க போல வாப்பா. சத்தரு உள்ள பேபி பெட் டவல் பதா இதெல்லாம் வாங்க போன, காசு கொடு. சரி ஓகேப்பா, அப்படியே எனக்கு ரெண்டு எடுத்துருக்குறேன்.
குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு தேவையான விஷயங்கள் நிறைய வாங்கியிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஆனால் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு பொருளையுமே வாங்கக்கூடாது, ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம், குழந்தை பிறந்த வாட்டி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியலங்க. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. என்ன மாதிரி தெரியாதவங்க கூட தெரிஞ்சுப்பாங்க. புது துணியாகட்டும் எந்த ஒரு பொருளாகட்டும் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்னமும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. என்ன விஷயம்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லிடுங்க, எதுக்காக சொல்றாங்கன்னு சொல்லி. ஓகே ரைட்டுங்க. டெலிவரிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு பக்கமாவே ப்ரௌனி ஆர்டர்ஸ் எடுக்க மாட்டோம். ஸோ லிமிடெட் ஆஃபர் போட்டிருக்குங்க. ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்கோம். ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஐநூறு பாக்ஸ் வாங்கிட்டு எல்லா வெரைட்டிஸும் வந்துரும், ஃப்ரீ டெலிவரி வந்துரும், ப்ரௌனி பால் சாக்லேட் எல்லாமே ஃப்ரீயா வந்துருங்க. ஸோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.